For you. விசுவாசிங்க, என் காலங்கள் என் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. கரங்களை உயர்த்தி அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, நான் மிகவும் அதிகமாய் பலுகுவேன், ஏனென்றால் எனக்காக ஒரு காலத்தை முன்குறித்து விட்டீர். என் குடும்பத்திற்கு ஒரு காலத்தை முன்குறித்து விட்டீர். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காலத்தை முன்குறித்து விட்டீர். அந்த காலத்தை ஒருவராலும் மாற்றவே முடியாது. அந்த காலத்தை மாற்றவே முடியாது. When the season comes upon your life, உன் வாழ்க்கையில் அந்த சூழ்நிலை, அந்த காலம் வரும்போது எதிர்பாராத காரியங்களை கர்த்தர் நமக்காய் செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேவன் நம் வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். மனிதனுடைய கண்களுக்கு அது தெரியாம இருக்கலாம், மனிதனுடைய கண்களுக்கு அது புலப்படாம இருக்கலாம். ஒன்றுமே அசையவே இல்லை, ஒன்றுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அந்த மரத்திற்குள்ள ஒரு கிரியை நடந்துட்டே இருக்கு. It is going towards the time of fruitfulness. அது கனி கொடுப்பதற்கான ஒரு காலம் அதற்கு நெருங்கி கொண்டே இருக்கிறது. நீங்க ஒவ்வொரு நாளும் விசுவாசிங்க, என்னோட வாழ்க்கையின் ஒவ்வொரு படியை நான் எடுத்து வைக்கும் போது there is a season of fruitfulness God is sending me into. ஒரு விசேஷமான பலன் கொடுக்கும், மிகவும் அதிகமாய் பலன் கொடுக்கிற ஒரு காலத்துக்கு நேராக கர்த்தர் என்னை நடத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய வேளை வரும்போது ஒருவராலும் தடை பண்ணவே முடியாது. ஹல்லேலூயா.